அனைவருக்கும் வணக்கம். valayal அணியும் palakkattai காரணமாகத்தான் ஏற்படுத்தியுள்ளார்கள் நம் munnorkal. வளையல்கள் ஒன்றோடு ஒன்று உரசும் போது ஏற்படும் ஒலி நமக்குள் பாசிட்டிவ் எண்ணங்களை உண்டு பண்ணி கொண்டே இருக்கும். நமது எண்ணங்கள் தெளிவு பெறும். மூளையின் செயல்பாடுகள் சுறுசுறுப்பாகும். நாடி நரம்பில் படும்படி அணியப்படும் valayal மேலும் கீழுமாக அசைவுறப் பெறுவதால் ஒரு சின்ன சூடு உண்டாகும். இது உடலின் இரத்த ஓட்டத்தையும் இதய துடிப்பையும் சீராக வைத்திருக்கும். இப்போது பல வடிவங்களில் வளையல்கள் கிடைக்கின்றன. ஆனால் பாரம்பரிய வட்ட வடிவ valayal அணிவதே சிறந்தது. வளையலின் சிறப்பம்சமே அதன் வட்ட வடிவம். இதனால் எப்போதும் ஒரு சந்தோஷ மனநிலையிலேயே இருப்போம். தொடர்ந்து குலுங்க குலுங்க valayal அணிபவர்களுக்கு இரத்த அழுத்தம் வராது, சீரற்ற மாதவிடாய் ஏற்படாமல் இருக்கும். தங்கம், வெள்ளி, கண்ணாடி மற்றும் பித்தளை வளையல்கள் அணிவது பரிந்துரைக்கத்தக்கவை. பருமனான உடல்வாகு கொண்டவர்கள் செம்பு வளையல்கள் அணியலாம். உடலில் தேவையில்லாத கொழுப்பை கரைக்க அது உதவும். பித்தளை valayal கனமாக இருக்கும். அதனால் கைகளில் இருக்கும் பிரஷர் பாயிண்ட்டுக்கு நல்லது. சிப்பி, கிளிஞ்சல் வளையல்கள் அணிந்தால் வாயு தொல்லையில் இருந்து நிவாரணம் கிடைக்கும். பிளாஸ்டிக் வளையல்கள் அணிவதால் பயன் ஏதும் இல்லை. கர்ப்பம் தரித்த நாளிலிருந்தே பெண்கள் தங்க valayal அணிவது நல்லது. தங்கம் ஒரு சிறந்த ஆன்டிபயோட்டிக்காக செயல்படும். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தும். வயிற்றில் இருக்கும் குழந்தையும் நல்ல மூளை செயல்பாட்டுடன் வளரும். பின் வளைகாப்பு நாளிலிருந்து கண்ணாடி valayal அணிந்து கொள்ளலாம். குழந்தைக்கு அதன் ஒலி கேட்டுக்கொண்டே இருக்கும். கர்ப்பப்பைக்கு செல்லும் இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கும். குழந்தையின் மூளை சுறுசுறுப்புடன் இருக்கும். பிரசவத்திற்கு பின் ஏதாவது ஒரு வகை valayal கண்டிப்பாக அணிய வேண்டும். வளையல்களை எப்படி அணிய வேண்டும் என்றால், மணிக்கட்டிலிருந்து கைமூட்டு வரை சின்னதிலிருந்து பெரிதாக valayal அணிவது சிறப்பு. தளர்வாக வளையல்கள் அணிய வேண்டாம். கையில் ஒட்டி உரசிக்கொண்டே இருப்பது போல சின்ன சின்ன வளையல்களாக அணியலாம். அழகுக்காக ஒரு valayal மட்டுமே அணிவது, ஒரு கையில் மட்டும் valayal அணிவதால் எல்லாம் பலன் எதுவும் கிடைக்காது. தமிழ்நாட்டில் மங்களகரமான நிறங்கள் என்பதால் பச்சை மற்றும் சிவப்பு நிற வளையல்களைத்தான் சடங்கு, திருமணம், வளைகாப்பு என சுப நிகழ்ச்சிகளில் அதிகம் பயன்படுத்துவார்கள். குணம் பெற உதவும் சக்தி பச்சை நிறத்திற்கு உள்ளது என்பதால் தான் மருத்துவமனைகளில் பச்சை நிறத்தை பயன்படுத்தி இருப்பார்கள். ஊதா வளையல்கள் முடிவெடுக்கும் திறனை அதிகரிக்க செய்யும். பர்பிள் வளையல்கள் சுய சுதந்திர எண்ணத்தை அதிகரிக்கும். மஞ்சள் நிற வளையல்கள் பாசிட்டிவ் எண்ணத்தை கொடுக்கும். கருப்பு நிற வளையல்கள் மனதைரியத்தை அதிகரிக்கும். தங்கம் மற்றும் வெள்ளி வளையல்கள் எதிர்மறை எண்ணங்கள் நம்மை அண்டவிடாது. இனி ஆரோக்கியத்தை நினைத்தும் அணிவோம் valayal. உலகிலேயே அதிக அளவில் valayal உற்பத்தியாகும் இடம் இந்தியாவின் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் உள்ள மொராதாபாத் நகரம். ஹைதராபாத்தில் உள்ள லாட் பஜார் வளையலுக்கு உலக புகழ்பெற்ற சந்தை. குறிப்பாக குறிப்பாக முத்து வளையல்களுக்கு. கண்ணாடி வளையல்கள் வட இந்தியாவில் புரோஜாபாத் என்னும் இடத்தில் அதிகமாக தயாரிக்கப்படுகின்றன. மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.